அப்புறம் இந்த யூடியூப்பில் 2-3 பேர் போட்டாங்க, அவங்களால முடியலன்னா முடியலன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் ஈஸியாக வர வேண்டியது, இது ஏன் கஷ்டம்னு சொல்லி வரவங்களை பயமுத்துறீங்க. இவன்லாம் 10 படி மேலே தாண்ட மாட்டான், பம்பால இவ்வளோ தூரம் வந்திருக்கான். அதெல்லாம் ஈஸியானது, ஏன் போய் சொல்ல, உண்மையாக சொல்லிட்டு போங்க.
சரத் திரும்புங்க, ஏதோ சொன்னீங்களே புல்மேடு ஈஸியாக இருக்கா?
புல்மேடு ரொம்ப ஈஸியானதுன்னு யாருன்னா சொல்லுவாங்க, நம்பிடாதீங்க.
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் சபரிமலை புல்மேடு பாதையை பற்றி தான் பார்க்க போகிறோம். சபரிமலைக்கு போகிறதுக்கு 3 பாதை இருக்குது. அதில் ஒன்று தான் இந்த புல்மேட்டு பாதை. இந்த இடத்துக்கு எப்படி போகணும், அங்கே என்னெல்லாம் கேட்குறாங்கன்னு டீட்டெயிலாக சொல்கிறேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நாங்கள் சென்னையிலேருந்து 6 பேர் போயிருந்தோம். டோட்டலாக 600 கிலோமீட்டர் வந்தது இந்த இடத்துக்கு. சப்போஸ் நீங்கள் பஸ்ஸில் வரதா இருந்தால் டேரெக்டாக குமுளி போயிடுங்க. அங்கேருந்து சத்திரத்துக்கு வண்டி இருக்குது. ஆனால் டைமிங் தான் போவோம். நீங்கள் காலையில் சீக்கிரமாக போயிட்டீங்கன்னா அங்கேருந்து பஸ் இருக்கும், போயிடலாம். அப்படி அந்த பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா வண்டி பெரியார் போயிடுங்க. அங்கேருந்து ஆட்டோ ஜீப் ஏகப்பட்டது இருக்குது. 400 ரூபாலேருந்து 500 ரூபா வாங்குறாங்க வண்டி பெரியார்லேருந்து இந்த மவுண்ட் சத்திரம் வர்றதுக்கு. இந்த பாதை வழியாக போகிறதுக்கு முதல்ல ஆன்லைனில் டிக்கெட் புக் பண்ணியிருக்கணும். நாங்கள் புக் பண்ணி தான் போயிருந்தோம். சப்போஸ் நீங்கள் புக் பண்ணலன்னா இங்கே கூட போயிட்டு ஸ்பாட் புக்கிங் இருக்குது, அங்கே போய் புக்கிங் பண்ணிக்கலாம். ரெண்டாவது, இந்த இடத்துல போகிறதுக்கு டைமிங் பார்த்தீங்கன்னா 7 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க. அதுக்கு மேலே அலோவ் பண்ண மாட்டாங்க. அதனால் நீங்கள் இந்த டைமிங்குள்ளே போகிற மாதிரி பார்த்துங்க. மேக்ஸிமம் காலையில் 10 மணிக்குள்ளே இருக்கிற மாதிரி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு கீழே போகிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். உங்கள் குரூப்பில் வர யாராவது ஒருத்தரோட ஆதார் கார்டு வச்சு டோக்கன் போட்டுங்க. எத்தனை பேர் வரீங்களோ அத்தனை பேர் அதில் என்ட்ரி பண்ணுவாங்க. அந்த டோக்கனை மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபோன்லலாம் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா அது ஒரு 3 செக் போஸ்ட்டில் செக் பண்ணுவாங்க, எல்லோரும் வந்திருக்கீங்களான்னு பார்க்குறதுக்காக தான். எங்களோட டோக்கன் நம்பர் பார்த்தீங்கன்னா 65. டோட்டலாக எத்தனை பேர் அது போட்டிருந்தாங்க. நீங்கள் எத்தனை பேர் போகிறீங்களோ அத்தனை பேர் என்ட்ரு பண்ணுவாங்க. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் முருகர் கோவில். இங்கேருந்து தான் ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. இங்கேருந்து சன்னிதானத்துக்கு வந்து 12 கிலோமீட்டர் வரும் மொத்தம். டோட்டலாக 5லேருந்து 7 மணி நேரத்தில் போயிடலாம். போகும்போது பிளாஸ்டிக் எதுவுமே கொண்டு போகாதீங்க, எதுவுமே அலோடு இல்லை. ஸ்டீல் வாட்டர் பாட்டில் கொண்டு போகலாம். அப்படி இல்லைன்னா அங்கேயே ஒரு வாட்டர் can விற்கிறாங்க, 100 ரூபா விற்கிறாங்க. உங்களுக்கு வேணும்னா வாங்கிட்டு போங்க. நடுவில் ஏன்னா எங்கேயுமே கடை இருக்காது, இங்கே மட்டும்தான் கடை. நீங்கள் பிஸ்கெட்டோ இல்லை சாக்லேட் எது எடுத்துகிட்டு போனாலும் அங்கே நியூஸ் பேப்பரில் மடித்து கொடுத்துருவாங்க. உள்ளே போகிறதுக்கு இவ்வளோ தான். வேறு ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சிடும்னா கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு தெரிஞ்சால் சொல்கிறேன்.
இதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட் புல்மேடு. அப்படியே திரும்பினா நம்ம யூடியூபர் நிற்பார் வழி சொல்கிறதுக்காக.
நான் ஏன்டா வழி சொல்ல போகிறேன், இருக்கிறது ஒரே வழி தான்.
அப்படியே ஏற வேண்டியது தான். இப்போல்லாம் வாய்ஸ் நல்லாயிருக்கும், ஒரு 5 நிமிஷத்தில் வாய்ஸ் டோன் மாறும்.
டைம் அதுப்பா, டைம் அது
நோட் பண்ணிகிட்டே இருங்க. கரெக்டாக டைம் 8:54. உங்களாரு
8:54 24 11 சார்.
8:54. 9 மணிக்கெலாம் எல்லாம் ஷட் டவுன் ஆகிடுவாங்க. Keep watch it. எங்கள் சாமி ஒருத்தர் முன்னாடி போயிட்டுருக்காரு, குண்டு சாமி. குண்டு சாமி என்ன ஆக போதோ தெரியல. செம்ம நட்டே இது.
என்ன குட்டுசாமி, கயிறு வாட்டமா இருக்கா? பேச்சாடா பேசுன, மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை, அப்படி ஏறுவேன் இப்படி ஏறுவேன்.
ஏறுவேன்டா, ஏறுவேன், எப்படி ஏறுவேன்டா.
எனக்கு மூச்சு வாங்குதே, உனக்கு மூச்சு மட்டுமா வாங்கும்? கொஞ்ச நேரம் தான் அந்த நெட்டு. எரிமலை எப்படி பொறுக்கும்?
மேலே ஏறா.
ஏறுடா, நீ தான்டா எங்களுக்கு என்டர்டைன்மெண்ட் இன்னைக்கு.
என்ன சத்தனா இப்படி வெட்டுங்க.
ஆமா
அச்சுங்கன்னா வாங்கிட்டு இருக்கோம்.
வா கோணசாமி.
ஐயோ ஓ சைசனா ஆ போய் இருப்போம்.
போடல ஐயப்பாக்கம் வண்டி மாடல் 94 வண்டி, இன்ஜின் கொஞ்சம் டேமேஜ், சார் ஓகேன்னு சொல்லலாம்.
சொல்லு சொல்லு. இல்லை நீ வீல்லாம் புது வீலாக மாட்டின்னு வந்தோம், நல்லா ஓடுமே.
வண்டி டிங்கரிங் பார்க்க வேண்டியது. இந்த வண்டியை கலாய்க்கணுன்றவங்க கலாய்க்கலாம், ஏன்னா கொஞ்சம் நஞ்ச பேச்சு இல்லை, கொஞ்சம் நஞ்ச பேச்சே கிடையாது.
நான் ஏறிடுவேன்.
மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை. ஒவ்வொரு 2 நிமிஷத்துக்கும் 10 நிமிஷம் நிற்கிறாப்புல. எவ்வளோ? 2 நிமிஷத்துக்கு 10 நிமிஷம். கஷ்டமாக இருக்குன்னு தெரியும், ஆனால் இவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு தெரியாது எனக்கு. இல்லை இதோ இவருக்கு. ஏன்னா இவர் தான் கடைசி நிமிஷம் வரைக்கும் நான் பார்த்துக்கிறேன். நான்லாம் பெரிய பாதையே 10 நிமிஷத்தில் நடந்து வந்தேன். அதாவது ஃபுல் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறாப்புல. பெரிய பாதை பார்த்துட்டு கொஞ்ச நஞ்ச பேச்சு இல்லை, கொஞ்சம் நஞ்ச பேச்சு இல்லை. அவங்க அப்பா துபாயிலேருந்து கிளம்பி வர அளவுக்கு பேசிக்கிறாப்புல. முருகேசன், சன் ஆஃப் முருகேசன். வாங்க வாங்க வாங்க. ஆல்ரெடி நமக்கு பழக்கன்றதுனால ஓகே. தம்பி வீடியோ பார்த்தே பேசி பழகிட்டாரா, ரியாலிட்டிக்கு ஒத்துக்க முடியல. அங்கே ஒரு இன்ஜின் உட்காந்துக்குது, சன் ஆஃப் சந்திரன். ஆமாம் மச்சான், பேசினே இருந்தா டயர்டு தர நம்ம ஏறி போயினே. ஓகே, சதாசிவம் மாதிரி தான் இருக்கு.
கயிறு கட்டினதால ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குடா. கயிறு கட்டலன்னா அவ்வளோதான் மச்சான். ஆமாம், அந்த வண்டிக்கு கொஞ்சம் தண்ணி தேவைன்னு நினைக்கிறேன். ஆயில் கம்மியாக இருக்குது. சாரே சாரே குறிச்சி வெள்ளம் மதி.
மதி மதி
அதோ தெரியுறாரு பாருங்க, பெரிய பாதை, பெரிய பாதை தேவா அவர் தான்.
நான் தான் சொன்னேனே.
இவர் நம்ம சமயக்காரர் விக்னேஷ்.
இவர் அப்படியே சமாளிச்சு நான் தான் சொன்னேன். உனக்கு மூச்சு வாங்கலையா ஆலியர்? மூச்சு வாங்கல?
வாங்குது வாங்காத சொல்லியா?
எல்லாம் வாங்குது.
அப்புறம் என்ன
கஷ்டமா இருக்குன்னு தானே சொன்னேன்.
இவர் அஜினமோட்டா சாப்பிட்டுக்கிறாப்புல, அவர் அஜினமோட்டா கலந்த பொங்கலை சாப்பிட்டுக்கிறாப்புல. வா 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 வா, அவ்வளோதான்.
பின்ன
ஏறு, கயிறு உனக்கு தான் கட்டிக்கிறாங்க, ஏறு.
ஏ உனக்கு ஒரு கொம்புக்கு தான் பாடுறேன் வயிறு.
பெரிய பாதை வீடியோவை 1.5 மணி நேரம் பார்த்துட்டு நீதான் நீ பேசின பேச்சுக்கு
நான் சரி. ஏய் இப்படி போ அப்படி போ.
ஏய் இல்லை
உங்கள் அப்பா துபாயிலேருந்தே கிளம்பி வந்துட்டார்.
சரி
பார்த்துக்கோ.
கொடுக்கலடா, காசு தானே முக்கியம்.
ஒரு மணி நேரம் கழிச்சு மச்சான் ரெஸ்ட் எடுக்கிறான்.
ஒரு மணி நேரமா?
அப்படிதான் போகணும்.
ஆமாம், ஏறி ஒரு மணி நேரம் ஆயிடுச்சுடா.
ரிவ்யூலாம் தான் காட்டுவாங்க.
டைம் பார்த்தியா?
ஏய் 1 மணி நேரம்
6 மணி நேரம் ஆகவே இல்லை.
பாரு,
நம்மள மாதிரி இல்லை, உன்ன மாதிரி.
கார் அதை தெரிஞ்சுடா.
கார் எங்கே மச்சான் தெரியுது?
மச்சான் அது எந்த உச்சா அது?
என்ன மேடு?
என்ன ஃபோன் எடுக்க மாட்டானா? இதுதான் பில்மேடு. பில்லை கையில் எடுத்தோடனே பில் மேலே அடைஞ்சிட்டோம். மாறா அங்க மாறா மாறா
மாறா திரும்ப மாட்டார்.
மாறா ஜெயிச்சிட்டோம் மாறா. மச்சான் ஃபோன் பண்ணு மச்சான், அவனுக்கு எடுக்க மாட்டானா? போச்சு, நான் காலைல கால் பண்ணேன்.
ஆ, ஒரு மணி நேரம் கழித்து டவுனில் வந்துருக்கோம். ஃபஸ்ட்டு ஒரு மணி நேரம் தான் உங்களுக்கு வந்து ஏத்தமாக இருக்கும், அதுக்கப்புறம் கொஞ்சம் டவுன் தான்.
சிறப்பா இருக்கு.
ஒரு மணி நேரம் தெம்பாக ஏறிட்டீங்க.
சிறப்பாக போச்சு. நம்ம சாமியே நினச்சி ஏறினாலும் நம்மளுக்கு எந்த கஷ்டமும் தெரியல. சில பேர் அப்படி வரமாட்டுறாங்க.
சொல்லு மச்சான், 90s பெருசுங்கெல்லாம் வந்தால் என்ன ஆகும்?
என்ன ஆகுமா? திரும்பி காமி. மூக்கில் வாயு மூச்சு விட்டது போக வாயில ட்ரில்லிங் மிஷின் போட்ட மாதிரி வருது காற்று அவருக்கு. இவனுங்கெல்லாம் என்னென்ன பேச்சு பேசுவானுங்க தெரியுமா? எந்த டாபிக் குத்தாலும் பேசுவானுங்க. இந்த பிள்ளை காமிச்சா அதுக்கு ஒரு வரலாறு, கல்லை காமிச்சா அதுக்கு ஒரு வரலாறு, எல்லாத்துக்கும் ஒரு வரலாறு.
பாத்துரா.
இப்போ அவனுக்கு என்ன பேசுறதுனே தெரியல. வாயில ஃபேன் போட்ட மாதிரி காத்து வருது.
இந்த வெயிலையும் புகை வருதுன்னா பார்த்துங்களேன். ஏய் போ போ போ, மேலே ஏறு மேலே ஏறு. ரெண்டு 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 ரெண்டு. அப்படியே மச்சான் இந்த சமயக்காரங்களாம் பாரு, சமயக்காரன் மோசமானவன்டா.
ஏ அலி அலி வாடா. காலைல 8:30 மணிக்கு வந்துக்கிறான்.
ஏ மச்சான்
8:50 இப்போ டைம் என்ன?
9:50.
9:50.
ஒரு மணி நேரம்.
ஒரு மணி நேரம். இதுவே எங்களுக்கு பெரிய ரெக்கார்டு. இவனை இவ்வளோ தூரம் கூட்டின்னு வந்து. அப்புறம் இந்த யூடியூப்பில் 2-3 பேர் போட்டாங்க, அவங்களால முடியலன்னா முடியலன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் ஈஸியாக வர வேண்டியது. இது ஏன் கஷ்டம்னு சொல்லி வரவங்களை பயமுத்துறீங்க? இவன்லாம் 10 படி மேலே தாண்ட மாட்டான் பம்பால. இவ்வளோ தூரம் வந்திருக்கான். அதெல்லாம் ஈஸியானது. ஏன் போய் சொல்ல, உண்மையாக சொல்லிட்டு போங்க.
அதை அப்படியே மாற்றி சொல்லிட்டு போகிறான் மச்சான்.
என்னது
செம்ம ஃப்ரெஷ்ஷு மச்சான், இப்போ தான் போட்டிருக்கு.
மச்சான், இங்கே தான் யானை இருந்திருக்கும் போல. எல்லாம் யானை பார்க்குறாங்க போலடா மச்சான். இது ஃப்ரெஷ்ஷுடா.
ஃப்ரெஷ்ஷு இப்போ தான் போட்டிருக்கு.
அதே மாதிரி தான் இருக்கும்.
அங்கேருந்து கிளம்பி
புல்மேடு இது மாதிரி தான் இருக்கும். உனக்கு ஸ்டார்டிங்ல இருந்து திரும்ப 1 ஹவர் அது மாதிரி இருக்காது.
அது ஸ்டார்டிங் ஏறினல்ல, அது வந்து இறங்குற மாதிரி இருக்கும்.
இங்கே வந்தால் தண்ணி பாயிண்ட்டு. அப்படியே குடி குடி குடி. ஏய் புர்றா. ஆ அதுதான் செக் பாயிண்ட். அடுத்தது போக வேண்டியது இது.
ஏ இதுலயே ஒன்று ஊற்றிடா, எதுலையா ஒன்றுத்துல ஒரே பாட்டில் ஊற்றிடா. என்ன தெரியல, அதில் ஊற்றிக்க ஒரே பாட்டில்.
எங்களுக்கு முன்னாடி போனவங்களாம் பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு கூட விட்டாங்க. நாங்கள் போகும்போது கொஞ்சம் லேட்டாக தான் விட்டாங்க. எதனாலனா இங்கே ஒரு 2 யானை சுற்றிக்கிட்டு இருந்தது, அதனால் கொஞ்சம் லேட்டாக தான் அனுப்பி விட்டாங்க.
எத்தனை யானை இருக்கு?
ரெண்டு யானை
எங்கே இருக்கு?
இருக்கு பாருங்க. இப்ப தனி தனியா நிக்கிறாங்க பாரு. ஜோடி போல இது மச்சான், குட்டி கிட்டி இருக்கும் போல இது கூட.
இருக்கு.
அண்ணா ஆட்ட பாம்பு போகுதுன்னு நினைக்கிறேன்.
இப்போ தெரியுது கிளியராக. ரெண்டு யானை சூப்பராக இறாங்க. மேலே மேலே டாப்பில் என்ன க்ளீனாக தெரியுது.
இது மெடிக்கல் கேம்ப்பு, ஃபாரஸ்ட்டு, இவங்க ரெஸ்ட்டு. அதுலேயும் இவர் இருக்காரே, இவர் பெரிய ரெஸ்ட்டு.
நான் தான் எனர்ஜி பூஸ்ட்.
இவரால் இவங்க 4 பேரும் ரொம்ப ரெஸ்ட் எடுக்கிறாங்க.
இவர் எங்களெல்லாம் வச்சு இந்த வீடியோ எடுத்துனா இவர் ரெஸ்ட் எடுத்துக்கிறாரு.
அவ்வளோதான். இந்த யானையை பட்டாசு போட்டு வெடிக்காமல் விட்டுக்கிறாங்களப்பா.
கால் வலிக்குது மச்சி.
வாடா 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 டேய் வா. ஃப்ளாட்டுன்னா அப்படி தான் இருக்கும். அவன் எழுந்து போனா வாடா.
இந்த டவுன்ல தெரியும் பாரு மச்சான், அவங்க போறதுல
ம்
பத்து ஷார்ட்ஸ் வாங்கிட்டு இருக்கணும் நீ சொன்ன மாதிரி.
ஷார்ட்ஸ் இல்லை மச்சான், அது டைட்ஸு. 200 ரூபா.
யானை என்ன வந்தா ஏரியா வந்து போலாம் மேல.
அதே போய்டுவேன் நான் பாட்டுன்னு.
எப்படி எல்லாம் நம்மள எப்படி பார்ப்பாங்கல்ல?
யாரையுமா யாரையுமே.
அரேடா மச்சான், மஜாவா இருக்குடா. கொஞ்ச நேரம் கஷ்டப்பட்டேன், இந்த ரூட்டே மஜா தான்ல.
ஆமாம் ஆமாம்,
என்ன ஒன்று மழையில வந்து இடம் வருவோம் மாட்டேங்குது.
மழையில் மாட்டினா தான் வெறுத்துருவேன். நீ பம்பாவில் போகிறப்ப மழை பெஞ்சாலும் பிரச்சனை இல்லை, நிற்கிறதுக்கு இடங்குது. இதில் என்ன ஒதுங்கவே முடியாது நீ எங்கேயும்.
நம்ம என்ன பண்ணோம், பூட் ஷூவு ரெயின் கோட்லாம் எடுத்துன்னு வந்துடணும்.
ரெயின் கோட்டை தான் கீழே விற்கிது 100 200 ரூபா. பில்மேட்டில் உட்காந்து ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுக்கணும்டா டேய்.
இதுதான்டா புல்மேடு.
அதில்
அமுச்சு விட்டுறியா? ஏ அலி திரும்படா. அலி போட்டுக்கிட்ட வா.
எத்தனாவது செக் பாயிண்ட் மச்சான் இது?
மூணாவது மச்சான்.
மூணாவதா?
இன்னும் ரெண்டு இருக்கா? இன்னும் ஒன்னே வந்தாண்டா இருக்கு.
இன்னும் ஒன்றே ஒன்று தான், அடுத்தது டவுனு தான்.
அடுத்த டவுன் தான். அதோட சபரிமலை தான்.
ஃபஸ்ட்டு ஒரு மணி நேரம் கஷ்டமாக இருந்தது, அடுத்த 2 மணி நேரம் ஈஸி தான்.
சத்து மாத்திரம் போறாரு, அவருக்கெல்லாம் அடக்க முடியும். எங்க ஆமா மச்சான், அந்த இதுல இருந்து வந்துக்கிறேன் மச்சான்.
இங்கே இருக்குது ஃபஸ்ட்டு.
வாட்ச் டவர் இல்லை, அதான் வாட்ச் டவர்.
அந்த கிழமை சூப்பராக சொல்லிச்சுல, 4 ஹவரில் போயிடலான்னு. உங்கள் உடம்புக்கு 4 ஹவரில் போயிடுவீங்க அப்படின்னா.
இந்த புல்மேடு ஃபாரஸ்ட் செக் போஸ்ட்டுக்கு வரும்போது கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா 12 மணி. இந்த இடத்துல அந்த டோக்கன் கேட்பாங்க. நீங்கள் எத்தனை பேர் வந்திருக்கீங்களோ அத்தனை பேர் வந்திருக்கீங்களான்னு கரெக்டாக செக் பண்ணிட்டு தான் அனுப்புவாங்க. இந்த இடத்துல மட்டும்தான் சாப்பிட கஞ்சி கிடைக்கும், மற்றபடி வேறு எங்கேயுமே எதுவுமே இருக்காது. அதனால் இந்த இடத்துல நீங்கள் வந்து சாப்பிட்டு கூட போகலாம். கஞ்சி பார்த்தீங்கன்னா 45 ரூபாய்க்கு தராங்க.
முதுகு வலிக்கும். ஏய் கம்முனேறா, பாவம் அவனே நடக்க முடியாம நடந்துட்டு வந்துக்கிறான். இது உள்ள எப்படா வச்ச?
ஓ புபா நினைக்கிறேன் அதுக்கப்புறம்
பளிச்சுன்னு புல்மேடு தாண்டோடனே அந்த ஒரே ஒரு டாப்பு தான்.
இதான் புல்மேடா?
அதான் செக் போஸ்ட்டு. இந்த
ஒரு செக் போஸ்ட் வரும்டா. ஒன்றும் செக் போஸ்ட்டுண்டா அந்த இது மாதிரி வரும்.
அதான் அந்த ஒரே ஒரு மலை தான். அந்த மலை மேலே ஏறிட்டு இறங்கினா ஃபுல்லாக டவுனு தான். எப்படி இருக்குது பார்ப்போம். இருக்குது மச்சான் இன்னும் அந்த பக்கமாக இறங்கணும்.
சாப்பிட்டல சாப்பிட்டல
ஆ ஆமாம், சாப்பிட்டு கொஞ்சம் தெம்பாக ஒரு ஆஃப் அன் ஹவர்.
இல்லை சாப்பிட்டு இப்போ போகிற பாதை தான் நம்ம கீழே இருந்து பம்பாக்கு ஏற வேண்டிய டைமிங்கு.
இன்னும் 5 கிலோமீட்டர் இருக்குது இந்த பக்கம். இனிமேல் ஃபுல்லாக டவுனு தான் இல்லை மச்சான்? டவுன் இனிமேல் ஃபுல்லாக டவுன்.
ஃபுல்லாக டவுன்
அப்போ பரவாயில்ல.
இல்லை, டவுன் ரொம்ப நெட்.
கோவில் அந்த அங்கே இருக்குது மச்சான் டவுனில். நான் சரத்த கீழே இறங்குதா? ஓடுது போலியா? ஏய் பாத்துடா, உழ போறடா
இப்போ நான் ஐயோ, நீ என்ன பண்ண போற?
சரி, ரெண்டு பேரும் ஓடுங்க.
அவன் போயிடான்னு பார்த்து
கையில் எடுத்து போறியா? ரெண்டு பேரும் ஊந்தா நீ என்னம்மா பண்ண போற?
மச்சான்.
பேசு நீ. பேச்சா பேசுற, கொஞ்ச நஞ்சம் பேச்சா பேசுற.
ஆம்புலன்ஸை போய் கூட்டு வர.
இப்போ என்னடான்னா ஒரு வீல் முறுக்கிச்சுன்ற.
வாடா வாடா.
டிராக்டர்லாம் இல்லை ஓட்டலாம்ல மச்சான்?
இதுல ஏறாது மாமா, கஷ்டம்.
டிராக்டர்லாம் ஓட்ட முடியாது. மஹிந்திரா தார்.
தாரா டிராக்டரே ஓட்ட முடியாதுன்றாங்க.
தாறு கூட கஷ்டம். நாலு கல் எப்படி எப்படி
போலாம்.
என்ன மச்சான் நீ இறங்கி ஓடு ஓடு மச்சான்.
மன்னர் பரம்பரை, மண்ணாங்கட்டி பரம்பரை.
நீ
நாங்க இப்படி
இந்தா
ஏய் பிரேக் நிக்காதுடா,
தலைகீழ, நாங்க தலைகீழ நடப்போம், கையில பிடிப்போம்.
பேரிங் மாற்றிடலாம் மச்சான்.
பிரேக்கே நிக்காது.
அதான் பேரிங் மாற்றிடலாம், சடனாக நிற்கும்.
வாயில கடிப்போம்.
வீல் பேரிங்லாம் போயிடுச்சு அது.
எனக்கு அவன் ஓடி வர மாதிரி எனக்கு பயமாவே இருந்தது.
யார் ஓடி வரும்போது? ஏய் ஓடலாம் ஓடாத தேவா.
ஏய் ஓடல நந்தன்.
நாங்கடா ஓடுறேன்.
ஏன்னா
ஏய், என் ஃபோன் யார்கிட்ட ஆகுது? ஜெகனே, என் ஃபோனு உங்ககிட்ட தானே இருக்குது.
அவன் தான் கையில் வச்சுக்கிறான். அலி இறங்கி நடக்கணுமா இப்படி ரோட்டில்?
ரோட்லாம் கிடையாது. இதோட மோசமா
ஆலி வந்ததே இல்லைன்னு சொன்ன, இப்போ
கேட்குறேன் நான் காலையில் தான் வந்தால் கேட்டுங்க.
இல்லடா, இதோட மோசமா பள்ளமா இதுவும் பாறை பாறையா இருக்கும்டா.
ஏய், இதே மாதிரி தானே இருக்கும், வேறு வேற இருக்கும்டா. போடா,
இது ரொம்ப டவுன் மச்சான், அது கொஞ்சம் நார்மலாக இருக்கும்.
கத்த நீ மூணுனா நீ வந்தது இல்லாம வந்துக்கிறான்.
நீ மூடு.
என்ன மாமா உனக்கு சப்போர்ட் பண்றேன்.
ஆப்பா.
வெயிட்டிஸ் வெயிட்டிஸ்.
ம்
கயிறு என்ன போட்டுருந்தான்?
மச்சான் புல்மேட்லேயே கஷ்டமான பாதை இதுதான்.
பெரிய பாதை கூட வந்துடலாம் போல.
ஃபஸ்ட்டு ஒரு மணி நேரம், லாஸ்ட் ஒரு 2.5 மணி நேரம். நடுவில் வர்றதுலாம் ஈஸி தான்.
ஸ்டார்டிங் ஸ்டேஜும் ஃபினிஷிங் ஸ்டேஜும் தரமாக வச்சு அனுப்புறாங்க.
நடுவில் மட்டும் ஈஸியாக இருக்குது, மற்றபடி பாரு ஒரு ஆள் நடக்கிற மாதிரி தான் இருக்குது.
அதை போட்டுருவாங்க அங்கேயே
ஃபுல் டவுனு.
அங்கேயே போட்டுருவாங்கண்ணா.
ஆ
சிங்கிள் லைன் தான் டேஞ்சர்னு போட்டுருவாங்க.
இதுலேயே வந்திருக்கடா யானை.
இது அப்படியே இப்படி வந்து இப்படி போயிட போறேண்ணா, அப்படியே இறங்கி போயிட போறேன்.
ஆ ஏ ஏற, அதெல்லாம் இறங்காதுடா, மேலே தான் ஏறும், வாய்ப்பே இல்லை.
இதுலயே இறங்காதுல்ல, இறங்கினா காலி சூசைடு தான் யானை.
நம்ம போகிற வழியில தான் போவோம்.
சொன்னா
எதிரில் யானை வந்தால் வாய்ப்பே இல்லை, எங்கேயும் இறங்க முடியாது, பின்னாடி தான் ஓடணும்.
இந்த மலை விட போக முடியாது.
அவ்வளோ பெரிய உரிமை ஒழுங்கா போகுது, இவன் ஒன்று உரிமை இது போக மாட்டேங்குது. அது போன ரூட்ல தான் உனக்கு பாதையே போட்டுக்கிறாங்க.
யானை போகிறது கரெக்டான சைஸ்.
சரத் திரும்புங்க, ஏதோ சொன்னீங்களே புல்மேடு ஈஸியாக இருக்கா?
புல்மேடு ரொம்ப ஈஸியானதுன்னு யாருன்னா சொல்லுவாங்க, நம்பிடாதீங்க.
ஏய் இப்படி வர வேற
வாயில மூச்சு விடாத, வாயை மூடுறா, மூக்குல விடுறா. தொண்டை காஞ்சதுன்னா இன்னும் மூச்சு அடிக்கணும்,
தொண்டை கஞ்சா
மூச்சு அடிக்கணும், மூச்சு விட கஷ்டமாயிண்டா லவட்டி விடாத.
மச்சான். அடுத்த வருஷமும் புல்மேடு தான் வரும்
அடுத்த வருஷம் பம்பையிலே வரோம், நீராடுறோம், மேலே வந்து தரிசனம் பண்ணுறோம். எக்ஸாம்பிள் இங்கே ஒரு பாடி இருக்கு பாருங்க.
மச்சான். நம்ம வரோம் மச்சான், வரோம் மச்சான்.
பம்பையிலே நீராடி
புல்மேடு
கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாதிரி வரும் போவோம்.
5 6
ப்ரோ ப்ரோ
என்னடா விட்டா? ஆ என்னவா
காசு காசு ஓடுது மச்சான்.
வித்தியாசமாக இருக்குது கலரும்.
என்ன ஸ்னேக்கு?
தனித்தனியாக எங்கேயும் நின்று நின்று போகாதீங்க, நின்னா மொத்தமாக நின்று போங்க. ஏன்னா எப்போ எது வரும்னே தெரிய மாட்டேங்குது. நாங்கள் போகும்போதே யானை பாம்புலாம் பார்த்தோம். அதனால் எப்போ போனாலும் கும்பலாக போங்க. அதே மாதிரி அட்டைப்பூச்சி அங்கங்கே இருக்குது, ரொம்ப பெருசாலாம் இல்லை, ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் இருந்தது. தண்ணி இருந்தால் மட்டும்தான் இருக்கும், மற்றபடி வேறு எங்கேயும் இல்லை. மழை வந்தால் மட்டும் இந்த இறங்குற இடத்துல மட்டும் கொஞ்சம் வழுக்கிற மாதிரி இருக்கும். மழை வரும்போது பார்த்து வாங்க. மேக்ஸிமம் மழை வந்தால் இந்த ரூட்டை வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. ஐஎன் ஒரு ஆப் இருக்குது, அதை டவுன்லோட் பண்ணி வச்சுங்க. எப்போ அலோவ் பண்ணுவாங்க எப்போ அலோவ் பண்ண மாட்டாங்கன்னு அதில் போட்டிருக்கோம். அதனால் முக்கியமாக அந்த ஆப் மட்டும் டவுன்லோட் பண்ணிங்க. ரூட்டும் அதிலே காட்டும் எல்லாமே.
ஃபைனலாக வந்துட்டோம். இதோ இருக்குது, ஏதோ டாப் இதாக கீழே இருக்குது. இங்கேருந்து குளிச்சுட்டு மேலே போக வேண்டியதான். ஆலிவர் வாங்க சீக்கிரம். அவள் தான் போக வேண்டியதான், முடிஞ்சதுல. எப்படியோ வெற்றிகரமாக
இது இந்த ரூட்டே இல்லை மச்சான், வேற ரூட்டு மச்சான்.
எப்படியோ ஃபைனலாக இறங்கிட்டோம்ல.
இந்த இடம் தான் லாஸ்ட்டு செக் போஸ்ட்டு. இங்கேயும் நம்ம டோக்கன் வச்சு எத்தனை பேர் வந்திருக்கோம்னு செக் பண்ணிட்டு தான் அனுப்புவாங்க. இது பக்கத்துலேயே உரல் குழி தீர்த்தம்னு ஒன்று இருக்குது. அங்கே குளிச்சுட்டு தான் சாமி பார்க்க போனோம். இப்போ நாங்கள் அங்கே தான் போயிட்டுருக்கோம். இந்த இடத்துக்கு வரும்போது கரெக்டாக டைம் 3 ஆயிடுச்சு. இங்கே குளித்து முடிச்சுட்டு அப்படியே அந்த ரூட்டில் போனீங்கன்னா டைரெக்டாக சாமி பார்க்குற மாதிரி போயிடலாம். இது அப்படியே அந்த சன்னிதானத்துக்கு பேக் சைடில் வரும்.
எத்தனையோ இப்போ நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு எங்கெங்க என்ன என்ன
ஐயா
நாங்கள் சண்டே போயிருந்தோம். காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் ரொம்ப ஃப்ரீயாக இருந்தது. இந்த வருஷம் தரிசனமும் ரொம்ப சூப்பராக இருந்தது. நாங்கள் போகும்போது ரொம்ப ஃப்ரீயாக இருந்தது. பொறுமையாக பார்த்துட்டு போனோம். நாங்கள் வரும்போது அப்படியே பம்பாவில் இறங்கிட்டு அங்கேருந்து பஸ்ஸில் தான் போயிருந்தோம். ஏன்னா கார் வந்து புல்மேடில் இருக்குது. திரும்ப புல்மேடு வழியாக அலோவ் பண்ண மாட்டாங்க. அதனால் நாங்கள் பம்பாலேயே இறங்கிட்டோம். நைட்லாம் பம்பா பஸ் ஸ்டாண்டில் தான் தூங்கிட்டு இருந்தோம். அந்த டைம் பார்த்து கரெக்டாக புலி வந்துச்சுன்னு மைக்கில் சொல்லிட்டு இருந்தாங்க. எங்கே தூங்குறது, தூங்கவே இல்லை, அந்த பயத்தோடையே இருந்தோம். அதுக்கப்புறம் காலையில் ஒரு 6-7 மணிக்கு பஸ்ஸு குமுளிக்கு இருந்தது. வண்டி பெரியாரில் இறங்கி அங்கேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி நேராக புல்மேடு போயிட்டு நம்ம கார் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். நீங்கள் வேனு பஸ்ஸில் வந்தீங்கன்னா புல்மேடில் இறங்கிட்டு டிரைவரை வந்து பம்பாவில் வர சொல்லிடலாம், இல்லைனா நிலக்கல் வர சொல்லிடலாம். சப்போஸ் நீங்கள் காரில் வரீங்க, எல்லோரும் போனீங்கன்னா அங்கேயே லோக்கலில் வந்து கார் எடுத்துகிட்டு இங்கே வந்து விட்டு போவாங்களாம். அதுக்கு இவ்வளோ அமௌண்ட்டுன்னு வாங்கிட்டு இருக்காங்க. நாங்கள் போகும்போது தான் அது சொன்னாங்க. முன்னாடியே தெரிஞ்சிருந்தால் அப்படி பண்ணியிருப்போம். நீங்கள் போகும்போது சப்போஸ் அப்படி ஒரு ஆப்ஷன் இருக்குது, வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இங்கேருந்து தாண்டி போகிற பின்னாடி அந்த ஆறு மாதிரி குளிக்கும்ல ஓட ஓட, அங்கேருந்து தாண்டி போகிற தண்ணி நம்ம கலர் கலராக
ஏய் வருதா? லைட்டாக தான் வருது. தண்ணி ஃபுல்லாக ஒரு வீடியோ காமிக்கிறது.
அப்படியே அம்சமா இருக்கு.
சத்திரம் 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 பில்மேட்டு பாதை ஈஸியாக இருக்கும். வரீங்களா வரீங்களா வரீங்களா?
அண்ணனை காட்டு கேமரா ஒரு வாட்டி சொல்லு.
ஈஸியாக இருக்கும், ஈஸியாக இருக்கும்.
இவர் தான் நம்ம அண்ணன், இவர்
நடக்கிறதே தெரியாது, பூ மேலே போகிற மாதிரி இருக்கும். பூ மேலே
தான் நம்ம அண்ணன் அப்படின்னு சொல்லு.
இவர் தான் நம்ம அண்ணன்.
அங்கே பின்னாடி ஒரு அண்ணன், பின்னாடி ஒரு அண்ணன் இருக்கா,
அவருடா
பின்னாடி பின்னாடி ஒரு அண்ணா இருக்காரு.
இவர் தான் சத்திரம் ரூட்லேருந்து நிறைய வாட்டி போனவர். பழி வாங்கிறதுக்காக கூட்டின்னு வந்தார் அவர் தான்.
லாஸ்ட்ல ஒருத்தர் உட்காந்து துண்டு போட்டு
நான் தான் படி வாங்க மாட்டேன்
வேணுன்ட்டு வேணா அவருக்கு தெரியும் அந்த ரூட் எப்படி இருக்குன்ட்டு. நம்ம கிட்ட 150 கிலோல ஒரு ஆள் இருக்கிறாப்புல பின்னாடி வண்டியில ஏறி நிற்பாப்புல. முதல்ல அவரால் நடக்க முடியாதுன்னு தெரிஞ்சு அவர் அவரை பழி வாங்க நினைச்சாரா இல்லை எங்களை பழி வாங்க நினைச்சாரான்னு தெரியல.
சொல்லு.
நேற்று எங்களை ஃபுல்லாக செஞ்சு விட்டாப்புல, இறக்கத்துல இறக்க விட்டு.
அவரே செஞ்சாங்க. ஆனால் லாஸ்ட்ல
ஆனால் லாஸ்ட்ல அவராலே முடியாமல் உட்காந்துட்டாப்புல, நாங்களாம் போயிட்டோம்.
மேலே ஏறி
மேலே இறக்கம் லாஸ்ட்டு சபரிமலை கிட்ட இப்போ எல்லாம் நொந்து போய் தான் வந்துட்டு இருக்கோம்.
காசு அவங்க கொடுக்குறாங்கம்மா.
ஆமாம் ஆமாம், அவன்கிட்ட தான் காசு இருக்கு. ஆ மச்சான், நீ தான்டா ஃபிட்டாக இருக்க. அதான் முடிச்சு மறுநாள் வந்திருக்கோம்.
இனிமேல் இந்த பாதையில் கூட்டம் அதிகமாக தான் இருக்குது. முன்னெல்லாம் இவ்வளோ கூட்டம் இல்லை. போன வருஷம்லாம் மொத்தமே 1.5 லட்சம் பேர் தான் வந்திருந்தாங்க. இந்த வாட்டி 10 நாள்லேயே 40,000 பேர் மேலே வந்துட்டாங்க. இனி போக போக கூட்டமாக தான் இருக்கும். இதோட நம்ம வீடியோ முடிச்சிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கமெண்டில் கேளுங்க, கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன்.
சொல்லுங்கள் இன்னொரு தடவை நெக்ஸ்ட் டைம் புல்மேடு வரோம்.
வரோம், சாதிக்கிறோம், பறக்கிறோம்.